ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சாரி எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi hi hi.
இன்றைக்கான வீடியோ என்னன்னு தெரியுமா?
இந்த காடி என்ன வீடியோ வீடியோ
இந்த பேட்லேயே உங்களை சாத்துற வீடியோ தான்.
எப்படி?
ம்
அதே தான் பார்க்கலாமே.
எப்படி
எப்படி அதை என்ன
எப்படியா?
சொல்லலாம்?
பாத்துடலாமே. சாத்துவேன். நாங்க நாலு பேர் இருக்கிறோம். அப்படியே சாத்தன்னா வச்சுக்க.
சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப்டி எனக்கு.
என்னைய அடிக்கிறேன்.
சா இது வேணாம், எனக்கு இந்த துணியெல்லாம் மடிச்சு வைங்க. ஆ சரியா?
ஆ ஓகே ஓகே.
துணியெல்லாம் எந்த துணி இருக்குது? அந்த சேர் மேலே இருக்குதான்னு பாருங்க.
No dress.
இல்லையா? எனக்கு இப்போ நீங்கள் யார் டெய்லி வரீங்களா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால் தான் நீங்கள் இங்கே உட்காரணும்.
இந்த அக்கா எங்களுக்கு டெய்லி வெயில் வாங்குறாங்க தெரியுமா?
என்னடி உங்களால் வேலை வாங்குறீங்களா ஒரு ஆளுங்க.
கொண்டா வேலை சொல்றது.
ஏ ப்ளீஸ் டி, ஏ இதெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிருங்கடி. இந்த ரெண்டே ரெண்டு சட்டை மட்டும் தான். நானே சே வேணாம் விடு தக்ஸியா,
தண்ணி போச்சு கம்ப்யூட்டர்.
பாய்.
எங்கள் அம்மாக்கு எடுத்து விட்ருவாங்க. பாய். எங்கே போகிறீங்க?
எங்க போறீங்க நீங்க? எங்க போறீங்க மேடம்?
இன்னைக்கு வந்து இன்னைக்கான சமையல் வந்து எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு. என்ன இருந்தாலும் நம்ம லைட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வீடியோ எடுத்தால் தான் சூப்பராக கிளாரிட்டி தெரியுது. ஏ அப்படியெல்லாம் துப்பாதீங்கடி, நான் செருப்பு இல்லாமல் நடக்கிறேன் வெளியே. இந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோதான் அட்வைஸ் பண்ணாலும் கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, எங்க அக்கா வந்து சோறாக்கு போறாங்க.
ஹாய் காய்ஸ்.
எப்படி?
இந்த மாதிரி கிறுக்குத்தனமெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த வேலை இல்லைன்னா யாரா ஒருத்தர் எனக்கு போய் பூ பறிச்சுட்டு வாங்க. ஆ சரிடி, அப்போ கிளம்புங்கடி, என்கிட்ட பேசாதீங்க.
என்ன நீ மட்டும் வேலை செய்ய மாட்டியா?
ஏ எனக்கு வேலை இருக்குதுடி.
இந்த அக்கா எங்க இருந்தாலும் எடுத்துட்டு சுத்திடுறாங்க.
வாங்க பாருங்க, எங்க செடியில எவ்வளோ பூ வந்திருக்குன்ட்டு.
வாங்கிட்டு நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை.
இந்த குண்டாவில் பறிச்சு போடுங்க.
கொய்யா கொய்யா
பொறிக்கிறீங்களா இல்லையா சொல்லுங்க.
கொய்யா காப்பி போச்சு.
ஒரு வேலை ஒன்று உருப்படியா செய்ய மாட்டேங்கிறீங்க.
ஐயோ, நானும் எங்க வீட்லயும் செய்ய மாட்டேன்.
இந்தாடி நான் பிடிச்சிக்கிறேன்.
நானே அடுத்து
அப்போனா சும்மாதான் பேச்சுக்கு அக்கா அக்கான்னு சொல்றீங்களா? டேய் டேய் நீ கை வைக்காதடா, நீ மட்டும் கொண்டா பூ கொடு. இந்தாடி பொறிச்சு போடு. சம்யுத்தா செடி மெடி மிதிக்காதீங்க.
செடி மேய்ச்சி
பச்சை மிளகாய் செடி இருக்குது. ஏ என்னடி செடிக்கு நடுவில் கால் வச்சுட்டு இருக்கிற? உங்களுக்கு டைம் அஞ்சே நிமிஷம் தான், பொறிச்சு எடுத்துட்டு வாங்க.
ஐயோ அப்பா சாமி, மேடம் வேற சொல்லி போட்டாங்க வேற. பாருங்க இந்த பூவை பாருங்க, நல்லா மூஞ்சி பாருங்க.
ஏ இலை பொழுதுன்னு எடுத்து காட்டினீங்கன்னா வாடி போயிரும்.
உங்களை பாருங்க பாருங்க பாருங்க, எங்க அக்கா செடி செடி பூவு இப்படிதான் இருக்கு.
பூவே இல்ல.
கரெக்டா பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் இருக்க பாப்பா பார்த்தா சைனாக்காரங்க மாதிரியே தெரியுது. மூஞ்சிய பாரு. அந்த ரெண்டாவது இருக்கிற பார்த்தா சொல்லல, எனக்கே வேண்டாத வேலை. ஏம்மா அந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிற பாப்பா பார்த்தா யார் மாதிரி தெரியுது?
ஐயோ ஜட்டி எல்லாம் காய் வச்சுட்டிங்களா இல்லையா? குண்டா இங்கே வந்துருச்சுங்க. கொண்டா எவ்வளோ பறிச்சிருக்குன்னு பார்க்கலாம். அவள் ஒண்டி தாண்டி எங்கள் செடியே பாரு எவ்வளோ பூ இருக்குதோ அது எல்லாத்தையும் பறிச்சுட்டு வரோம்.
ஐயோ இப்பதான் நான் தண்ணி குடிச்சேன். நான் தான் நானும் குண்டா எடுத்துருவாங்க.
நீ என்ன ஆளு, நீ உன்னை பற்றி எனக்கு தெரியாதா?
நீயா நீ திங்கிறதுக்கு தான் தொலைவு. நீ ஆனா ஒரு வேற உருப்படியே தொட மாட்டா. நீ அப்பேற்பட்டுக்குள்ள உன்னை தான் தேடிட்டே
சாமி
ஏ சட்டுன்னு பறிச்சுட்டு வாங்கடி, சாமிக்கு வைக்கலாம், இல்லைன்னா நான் வச்சுக்கிறேன். ஏ லூஸ் மாதிரி பண்ணாது போ. இந்தா,
குரூப்ல அது மறுபடி மேல இருக்குது.
உங்களை நம்பியெல்லாம் ஒரு வேலை நான் கொடுத்தேன்னா என்னால் செய்யவே மாட்டீங்க.
நாங்க தான் எல்லா வேலையும் வீட்டுல குண்டா வளர்க்குறோம், சோறு வளர்க்குறோம். சோறு எப்படி வளர்க்க முடியும்? சோறு செய்யறோம்.
கேளுடி இந்த லூசு பிள்ளை பாரு என்ன சொல்லுதுன்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் சாமிக்கு வந்துட்டு சாமி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீட்டாக பூவெல்லாம் வச்சு thulasimaalai நேற்று நான் துளசி காட்டினால துளசிக்கு இன்றைக்கி நான் சாமிக்கு நான் கையால் கட்டி இன்னைக்கு மாலையாக போட்டிருக்கேன்.
அவ்வளவுதான் இல்ல.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இப்போ தான் சாமி கும்பிட்டெல்லாம் முடித்தோம்.
ராஸ்மிகா எங்க வீட்டுக்கு போய் கனகாமரம் ஏதோ பூ பொறிக்க வைக்கிறா.
thulasimaalai கட்டி நான் போட்டது நல்லா இருக்கானா பார்க்க. ஏ உள்ளே வராதடி, அந்த பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க, அப்புறம் அவங்க மனசு கஷ்டப்படல.
அது இல்லை, எப்பதான்
ம் வச்சிருவாங்க, வச்சிரு.
சுவாமி
போய் தண்ணி ஊற்றிட்டு வாப்போ. உங்கள் அப்பா மாலை போட்டிருக்குன்னா ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றிக்கணும், நீயும் தான் தண்ணி ஊற்றிக்கணும் சரியா? இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதாவது இன்னைக்கு டேட் வந்து இன்னைக்கு டேட் என்ன, இருபத்தி ஆறு. இந்த வீடியோ வந்துட்டு நான் இருபத்தி ஏழாம் தேதி கூட அப்லோட் பண்ணுவேன். ஆனால் இருபத்தாறாம் தேதி யார் யார் thulasimaalai ஐயப்பனு கட்டி போட்டிருக்குங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கம்மா போயிட்டாங்க?
தெரியல.
அம்மா வாமா, தக்காளி வெங்காயம் எடுத்து கொடுமா.
அது கூட எனக்கு இந்த கால் வேற வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்குது.
ஏன் இழுக்குது? வெட்டி போடலாமா?
எட்டு
ஆ
எட்டு கட்டி எடுத்தா இதான் இதோட கட் பண்ணி விடு.
காலுக்கு அப்புறம் கை தானே தக்காளி பழம் வெட்டுது. ஏம்மா அப்படி பண்ற? சரி நான் கட் பண்ணி கொடுக்குறேன், நீ செஞ்சிட்றியா?
போ ஏதோ செஞ்சு போ பொழுதறங்காட்டி.
இந்த பிள்ளைங்கள பூ பறிக்க சொன்னா வேறு என்ன வேலை, எதுவும் உருப்படியே பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ திங்கிறதுக்கு தான் அடையிறாங்க எங்க போகிறது?
ம்
தாங்க
யாருக்கு?
இருக்குது.
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய ரோஸ் எனக்கு பறிச்சுட்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கு. எங்கடி திருடிட்டுக்குன்னு வந்து என்னடி,
இல்லை, யாஸ்மிகா பிடிச்சி கொடுத்தாங்க.
நல்லா இருக்கு. வச்சுக்கிறேன், தலையை பின்னிட்டு வச்சுக்கிறேன். பாட்டு போட்டு விட்றேன்.
ஐயோ ஐயோ.
பார்த்துக்கோங்க, இவளுடைய தலையை சீ விட்டது. பீஹர் விட்டுருக்கேன், இங்கே வரைக்கும் பூ விட்டுருக்கு. திரும்ப கொண்டா.
ஓகே, எங்கே பவுடர் அடிச்சுக்கிற?
ஓகே, உங்க வீட்டில் தானங்க.
இந்த கொஞ்சோண்டு பூ கொடுத்துட்டு உனக்கு நான் இந்த இந்த துள் கொஞ்சமாக பூ கொடுத்துட்டு உனக்கு நான் இன்னைக்கு தலை சீவி விடணும். இந்த அடி வெயிடி இருந்தானே வா, வந்து நில்லு வா, சட்டுன்னு வா. ஆறு மணி ஆயிடுச்சுன்னா தலையை சீவக்கூடாது. கொஞ்சோண்டு பூவுக்காக நீ என்னென்ன பண்ணுற? அங்கே என்ன வேடிக்கை?
அந்த உன்னா சார் பாரு,
நீ சட்டுன்னு நான் இவளுக்கு சீவுறதுக்குள்ளே நீ எல்லாத்தையும் அதை பிரி, சரியா? என்னடி சீ விட்டான்
அப்படியே சீவி விடு. நான் குதிரை
எப்படியோ ஒன்றா
அப்படி இப்படி சீவி அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு கிளிப்பு குத்திடு.
ஏன் நீ இப்படி வேலை வாங்குறீங்க? எந்த சின்ன பிள்ளைங்களும் நம்பவே கூடாது. இங்கே காட்டு ரப்பர் பேண்ட் அவ மாதிரி சீ விட்டுமா ஃப்ரீ ஹேரை?
ம் யாரா
இங்கே பாருங்க, இவ முடிய பாருங்க எப்படி இருக்குன்னு. இவளுக்கு அதே சைஸ் தான். சொல்லி வச்ச மாதிரி கண்ணு சாம் போடுறீங்களா என்ன ரெண்டு பேரும்? ஆ ஆறு மணி ஆயிடுச்சுடி, அதுக்கு தான் சீக்கிரமாக செய்வேன். ஆறு மணிக்கு மேலே. ஓய் ஆ என்ன வேணும்? சரி போட்டு கொடுக்குறேன்.
எங்க போய் கப்பெல்லாம் அங்கே கிடக்குதா?
தாத்தா கப்பு எடுத்துட்டு வரலாம்ல? கப்பு இவ்வளோ இவ்வளோ பார்த்துக்கோங்க, இவளுக்கு அதே ஃப்ரீ ஹேர். நிஜமா அவளை விட உனக்கு தான் அப்படி இருக்குது கொண்டா.
அது
என்ன வீடியோ மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க.
நான் இப்போ எப்படி இருந்தது, எப்படி கிளம்பி வந்துட்டேன்.
ஏ த எங்கள் எங்கள் அக்கா தலை சீவி விட்ட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க
எங்கள் அக்கா தீ விட்டு தலை சீவி விட்டது எப்படி ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்கள் அக்கா நல்லாவே தலை சீவாங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி, எப்படி இருக்குன்னு
கமெண்ட்ல சொல்லுங்க.
தள்ளி வாடியே.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
சேனலை subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.